Hallelujah, praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, மீண்டும் ஒரு விசையா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தேவனை துதித்து ஆராதிக்கலாமா? ஹalleluya. மேகமீதில் தூதரோடிதோ இதோ, மேகமீதில் தூதரோடிதோ இதோ, மேசியா கிறிஸ்தேசியா எனதாசை நேசையா, மேசியா கிறிஸ்தேசியா எனதாசை நேசையா, வாரார் வாரார் மகிழ் கம்பீரமாய், வாரார் வாரார் மகிழ் கம்பீரமாய், மேகத்தோடு போனவர் இவர் இவர், மேகத்தோடு போனவர் இவர் இவர், திரும்பவும் 10,000 பரிசுத்த சூழ்ந்திட, திரும்பவும் 10,000 பரிசுத்த சூழ்ந்திட, மேகம் வாரார் ஜனத்தை நோக்கியே, வேகம் வாரார் ஜனத்தை நோக்கியே, மகிமை நீரை ஆண்டவர் வரார் வரார், மகிமை நீரை ஆண்டவர் வரார் வரார், அவரை அண்டி நம்பினோர் எல்லாரும் செல்லுவார், அவரை நம்பி அண்டினோர் எல்லாரும் செல்லுவார், நேற்றும் இன்றும் சுகித்து வாழவே, மோட்சம் ஏகி சுகித்து வாழவே, ஆரவாரம் கேட்குதே அதோ அதோ, ஆரவாரம் கேட்குதே அதோ, ஆட்டுக்குட்டியின் பாடலெங்கும் எக்காலம் தொனிக்கவே, ஆட்டுக்குட்டியின் பாடலோட காலம் தொனிக்கவே, அல்லேலூயா அருமை ரட்சகா, அல்லேலூயா அருமை ரட்சகா, ஆரவாரம் கேட்குதே அதோ அதோ, ஆரவாரம் கேட்குதே அதோ அதோ, ஆட்டுக்குட்டியின் பாடலோட காலம் தொனிக்கவே, ஆட்டுக்குட்டியின் பாடலோட காலம் தொனிக்கவே, அல்லேலூயா ரட்சகா, அல்லேலூயா அருமை ரட்சகா, மேகத்தோடு போனவர் இவர் இவர், மேகத்தோடு போனவர் இவர் இவர், திரும்பவும் 10,000 பரிசுத்த சூழ்ந்திட, திரும்பவும் 10,000 பரிசுத்த சூழ்ந்திட, வேகம் வாரார் ஜனத்தை நோக்கியே, வேகம் வாரார் ஜனத்தை நோக்கியே, மகிமை நிறைந்த ஆண்டவர் வரார் வரார், மகிமை நிறைந்த ஆண்டவர் வரார், அவரை அண்டி நம்பினோர் எல்லாரும் செல்லுவார், அவரை நம்பி அண்டினோர் எல்லாரும் செல்லுவார், மோட்சம் ஏகி சுகித்து வாழவே, மோட்சம் ஏகி சுகித்து வாழவே. மேகமீது தூதரோடு இதோ இதோ, மேகமீது தூதரோடு இதோ இதோ. மேசியா கிறிஸ்தேசையா எனது ஆசை நேசையா, மேசியா கிறிஸ்தேசையா எனது ஆசை நேசையா. வாரார் வாரார் மகிழ்கம்பீரமாய், வாரார் வாரார் மகிழ்கம்பீரமாய், வாரார் வாரார் மகிழ்கம்பீரமாய்.
ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, அவர் வருகிறார், மேகங்கள் மீது வருகிறார். அவர் மேசியாவா வருகிறார். திரும்பவும் அவரு அடிக்கப்படும்படி வருகிறதில்ல, அவர் ஆரவாரத்தோடு வருகிறார். திரும்பவும் அவரு கொலைக்கு நியமிக்கப்பட்டவராய் வரவில்லை, அவர் நீதியாய் நியாயம் தீர்க்க வருகிறார். ஹல்லேலூயா. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் நம் மத்தியில வருகிற தெய்வமாய் இருக்கிறார். இந்த கடைசி கால எக்கால துணி போல இந்த ஒரு பாடல் மிகவும் இருதயத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததுன்னே சொல்லலாம். அவர் வரப்போகிறார், மேசியா வரப்போகிறார். இன்றைக்கும் கூட இந்த ஆவியானவர் இடைப்படும்படியா எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன தெரியுமா? உணர்வுள்ள இருதயம். உணர்வு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வேண்டும் என்பது வலியுறுத்தி பேசவே ஆவியானவர் இந்த நேரத்துல உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, இது என்ன உணர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலி வேற, உணர்வு வேற. வலி வேற, உணர்வு வேற. உணர்வு என்றால் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தளவும் உணர்வு இருந்தால் அவன் உயிரோடு இருக்கிறான்னு அர்த்தம். உணர்வு இல்லைன்னா அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி அர்த்தம். செத்து போயிட்டா இங்க இந்த சரீரம், இந்த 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 கை உறுப்பு செத்து போயிடுச்சு, இதுல இல்ல உறுப்பு, இந்த உறுப்பு இன்னும் உயிரோட இருக்குதா அப்படின்னு கேட்டா டாக்டர்ஸ் போற நேரம் இது அது என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க கிள்ளி பார்ப்பாங்க, வலிக்குதா வலிக்குதா. ஏன் உணர்வு இருக்கணும், அதுக்குள்ள இருக்கிற நரம்பு எலும்பு தசைகள் எல்லாம் வேலை செய்தா அப்படின்ற வகையில அதை கிள்ளி பார்ப்பாங்க. இன்னைக்கும் கடைசி காலத்துல கர்த்தருடைய வருகைக்கு அடையாளம் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, உணர்வற்று போவாங்கன்னு சொல்லிதான் எழுதியிருக்கு.
நீங்க பார்க்கலாம், இந்த முடிவுக்கும் இந்த உணர்வுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நோவா காலத்துல ஜலப்பிரளயம் வந்து தங்களை வாரிக்கொண்டு போகும் மட்டும் அவர்கள் உணராது இருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. பெண் கொண்டு பெண் எடுத்து குடித்து புசித்து அப்படியே திருப்தியா இருந்தாங்க. எந்த விதமான ஒரு உணர்வோடும் அவங்க வாழவில்லை. இன்றைக்கும் கூட இந்த கடைசி காலத்துல ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உணர்வற்ற ஒரு தன்மை, உணர்வில்லாம போகிற ஒரு தன்மை தான் இன்னைக்கு நம்ம மத்தியில ஓடிக்கிட்டு இருக்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, நாம் ஒவ்வொருவரும் உணர்வடைய வேண்டும். பாருங்க, சோதோம் கொமோராவுக்கு கிடைக்காத ஒரு இரக்கம் நினிவேக்கு கிடைத்தது. நினிவே பட்டணம். ஒருவேளை ரட்சிக்கப்படாத சகோதர சகோதரிகள் இந்த வீடியோவை பாப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா, நினிவே பட்டணம்னு சொல்லி ஒரு பட்டணம் இருந்துச்சு. சோதோம் கொமோரான்ற ஒரு பட்டணம் இருந்துச்சு. சோதோம் கொமோராவை கர்த்தர் அழித்து போட்டார். நினிவேக்கோ இரக்கத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, நினிவே உணர்ந்தது, தன்னுடைய பாவங்களை உணர்ந்து அது மண்டியிட்டு அறிக்கை செய்தது. சோதோமோ தன்னுடைய பாவங்களை கடைசி அந்த நெருப்பு வந்து அந்த ஜனங்களை அழிக்க மட்டும் அவர்கள் உணராதிருந்தார்கள். நோவா காலத்துல பாத்தீங்கன்னா ஜலப்பிரளயம் வந்து அவர்களை வாரிக்கொண்டு போக மட்டும் நோவா ரொம்ப காலம் ஜனங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறார், இப்படி ஒரு மழை வரப்போகுது, பேழையை செய்யற, அதற்குள்ள வந்துருங்க, அதற்குள்ள வந்துருங்க அப்படின்னு நோவாவும் ரொம்ப காலம் ரட்சிக்கப்படாத ஜனமே. ஒருவேளை நீங்க கேட்கலாம், ஏன் இந்த கிறிஸ்தவர்கள் மட்டும் இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏன் இவங்க தெய்வத்தை பத்தி சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு நீங்க கேட்கலாம். வரப்போகிறார் ஏசப்பா, மேகம் மீதில் மேசியாவாய் வரப்போகிறார். அவரை அண்டிக் கொள்ளுகிற ஜனங்கள் மாத்திரமே தப்பிக்க முடியும். அன்னைக்கு நோவான்ற ஒரு தேவ மனுஷன் பேழைய கட்டி அதற்குள்ளே வர சொல்லி சொன்னாரு, யாரும் கேட்கல. அன்னைக்கு அவருடைய பிள்ளைகள் மாத்திரம், அவரும் அவருடைய குடும்பம் மாத்திரம் தப்பினது அன்னைக்கு அந்த அழிவிலிருந்து. சோதோம் கொமோராவை அழிக்கும் பொழுது லோத்துவும் அவருடைய குடும்பம் மாத்திரம் தப்பிக்கொண்டது. நினிவேவை கர்த்தர் அழிக்கணும்னு சொல்லி சொன்ன பொழுது நினிவே உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தரிடத்துல ஊற்றினதுனால நினிவே பட்டணம் முழுவதும் காப்பாற்றப்பட்டது. ஹல்லேலூயா. இனி வரும் காலம் பொல்லாத காலமா இருக்க போதுங்க. அவர் வரப்போகிறார். என்னதான் நாங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்கன்னா, ஒருவேளை நாம் இன்னைக்கு உழன்று கொண்டு இருக்கிறோம், பாவ சேற்றில உழன்று கொண்டு இருக்கிறோம். பரிசுத்தம் இல்லைங்க. அவர் பரிசுத்தம் உள்ள தெய்வம். அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். நீங்க பார்க்கிற தெய்வங்கள் எல்லாம் ஒருவேளை பாவத்தை குறித்து உணர்த்துகிறதோ என்னமோ தெரியாது, அது இப்படி நடக்கணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்ததோ என்னமோ தெரியாது. ஆனா ஜீவனுக்கு அதிபதி, சொர்க்க வாசலுக்கு நேரா கொண்டு கூட்டிக்கிட்டு போற ஒரே ஒரு தெய்வம் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவர் மாத்திரமே மோட்சத்துக்கு போகிற வழியை இதோ இந்த பைபிள் வழியா அறிந்து சொல்லி வச்சிருக்கிறார். அதன் வழியா அவர் பிரவேசித்திருக்கிறார். உணர்வு வேணுங்க. நம்ம ஒவ்வொருவருக்கும் உணர்வு வேணும். நம்ம எந்த பாதையில நம்ம நடந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு வேணும். நீங்க கேட்கலாம், அப்ப கிறிஸ்தவர்கள் பாவமே செய்யறது இல்லையா? கிறிஸ்தவர்கள் விழுந்து போறதே கிடையாதா? அவங்களாம் உணர்வடையா இருக்கிறாங்க. அவங்களாம் எத்தனையோ பேர் நான் பாக்குறேனே, உணர்வற்று இருக்கிறாங்களே, இப்படிலாம் தப்பு பண்றாங்களே, என்னோட சேர்ந்து குடிக்கிறவன் இருக்கிறான், என்னோட சேர்ந்து பொய் சொல்றவன் இருக்கான், என்னோட சேர்ந்து விபச்சாரம் செய்யறவன் இருக்கான், என்னோட சேர்ந்து விக்கிரக ஆராதனையில பங்கெடுத்துக்கிறவன் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்களே சிஸ்டர், நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? நோ, உணர்வுள்ள இருதயம் வேண்டும். உணர்வுள்ள இருதயம் வேண்டும். உண்மையா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒருவரும் இந்த மார்க்கத்தை, இந்த வழி, இது ஒரு மதம் அல்ல, இது ஒரு மார்க்கம், இது ஒரு வழி, சொர்க்கத்துக்கு போகிற வழி. இதை ஏற்றுக்கொண்ட ஒருவருமே இதை பிசக்காம நடந்துட்டு போவாங்க. ஹல்லேலூயா. எப்படி நடக்க முடியும்னு கேக்குறீங்களா? நமக்கு பிடிச்சவங்களை நம்ம நேசிக்கும் பொழுது அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துப்போம். அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்போம். அவங்க எங்க கூப்பிட்டாலும் நம்ம போவோம். அவங்க எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்போம். அவங்களுக்காக எந்த லெவலுக்கு வேணுமா இருந்தாலும் நம்ம முயற்சி செய்ய தயாரா இருப்போம். நேசம். ஏன் கிறிஸ்தவர்கள் எல்லாம் இப்படி பண்றவங்களா இருந்தாலும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பேரு கர்த்தர் எப்படியாச்சும் அவங்கள தூக்கிடுவாரு. உணர்வுள்ள இருதயம் அவங்களுக்குள்ள கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பாரு.
வாஞ்சியோடு தாகத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இறங்கி பதில் செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் தூக்குறது தெய்வம். எந்த மனுஷனும் பாவம் செய்ய மாட்டான்னு சொல்லி இந்த பைபிள்ல இல்ல. மனுஷன் பாவம் செய்வான் தான். அவன் பாவம் செய்யறவன், மனுஷன் மாறி போகிறவன், விழுந்து போகிறவன். அப்ப என்னதான் கடவுள் எதிர்பார்க்கிறாரு? அவன் விழுந்தாலும் என்னிடத்துல வரானா? என்னை நோக்கி பாக்குறானா? நான் விழுந்துட்டேன், என்ன ஒருத்தர் தூக்க வருவாரா? ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இந்த ஒரு சான்ஸ் கர்த்தர் தராரு. பைபிள் எழுதியிருக்கு, நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் எழுந்திருப்பான்னு சொல்லி. அவனால எழுந்திருக்க முடியுங்க. உங்களோட சேர்ந்து இன்னைக்கு அவன் குடிக்கிறவனா இருக்கலாம், உங்களோட சேர்ந்து விக்கிரகத்துல அவன் கொண்டாடுறவனா இருக்கலாம், உங்களோட சேர்ந்து போய் புரட்டு செய்யறவனா இருக்கலாம். ஆனா கண்டிப்பா கர்த்தர் அவனை விடுதலை ஆக்க கூடும். அவன் மனம் மாறினா, அவன் நோக்கி கூப்பிடும் பொழுது. ஆனா உங்களுடைய காரியம் எப்படிப்பட்டதா இருக்கு? அவர் வழியை சொல்லிட்டு போயிருக்கிறார். உணர்வு வேணும் நமக்கு. உணர்வு செத்தவர்களா நாம் இருக்கக்கூடாதுங்க. ஹல்லேலூயா. கடைசி காலம் வந்துருச்சு. கடைசி துணிக்கு ஆயத்தமாயிருக்குது. இங்க எந்த நாடு நீங்க திரும்பி பார்த்தாலும் அழிவுகளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏன் இதுவரையும் சொல்லுவாங்க பாருங்க, வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத ஒரு பனிப்பொழிவு. ஏன் வரலாறு காணாது? கடைசி காலங்க அது. வரலாறு காணாத கண்டிருக்காது. அப்படிப்பட்ட அழிவெல்லாம் அதெல்லாம் இப்ப சம்பவித்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் அழிவு, போர், இதெல்லாம் எழுதியிருக்கே, இந்த பைபிள்ல எழுதியிருக்கே, இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி, இதெல்லாம் சம்பவிக்கும்னு சொல்லி எழுதியிருக்கே. ஏன் நம்ம உணர்வுள்ள இருதயத்தோடு நம்ம நடக்கல? ஏன் நம்ம உணர்வடைய மாட்டுகிறோம்? ஏன்னு கேட்டீங்கன்னா, ரோமர் 1வது அதிகாரத்துல எழுதியிருக்கு. ரோமர் 1வது அதிகாரம் 21வது வசனத்துல இவ்விதமாய் எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. ரோமர் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை எழுதியிருக்கு. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைஞ்சு போச்சு. ஏன் இன்னைக்கு தவறுதலை பத்தி தவறு அப்படின்னு சொல்லி நம்ம உணர மாட்டேங்கிறோம்?
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருதயம் இருளடைந்து போனது. ஏன் இந்த இருதய இருளடைந்து போனதுன்னு கேட்டீங்கன்னா, தேவனை தேவன் என்று அறிந்திருந்தும் அவரை மகிமைப்படுத்தாம போனதுனால. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இயேசு அன்பான தெய்வம்னு கேட்டா ஒரே எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு கடவுள் யாருன்னு கேட்டா இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே அன்பான தெய்வம். அந்த அன்பான தெய்வத்தை எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்களான்னு கேட்டா இல்ல. தேவனை அறிந்திருந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்தா அவங்க இருதயம் இருளடைந்து போயிடும். ஏன் இன்னைக்கு நான் பாவம் செய்து என் இருதயம் உணர்வுல, ஏன் நான் பொய் சொல்லி நான் என் இருதயம் குத்துல, ஏன் இன்னைக்கு நான் தேவனை துதிக்காம இருந்து என் இருதயம் குத்துல, இவர்தான் கடவுள்னு எனக்கு தெரிஞ்சிருந்தும் ஏன் அவரை நான் மகிமைப்படுத்தல அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க இருதயம் இருளடைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. அவரை நீங்க ஸ்தோத்திரிக்க மறந்துட்டீங்க. அவரே தெய்வம் என்பதை நீங்க ஏற்றுக்கொள்ள மறந்துட்டீங்க. அதனால மிகப்பெரிய ஒரு பெரிய காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது யாரும் பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. இந்த ஒரு உணர்வுன்ற ஒரு இருதயத்தை, இது வேணுன்றதை யாரும் பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. உணர்வு இருக்கா இல்லையான்றது கூட நமக்கு தெரியாது. நல்லா கேளுங்க, உணர்வோடு நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உணர்த்துவார். உணர்வுள்ள இருதயத்தோடு நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உணர்த்துவார். ஒரு டைம் நீங்க பாவம் செய்யும் பொழுதே அதை விட்டோடி போகுங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்க யோசேப்பை போல ஓட முடியாதவரா இருந்தா கூட பரவாயில்லைங்க. பல முறை பாவம் செய்துட்டீங்க, அக்கிரம மீறுதல் அடைந்துட்டீங்க, பரவாயில்லைங்க. இன்றைக்கு மனம் திரும்புங்க. இன்றைக்கு அந்த உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே நான் உணர்வடையணும்பா. தேவனை தேவன் என்று அறிந்து அவரை மகிமைப்படுத்துங்க. நீங்களே தெய்வம், என்னை இப்பேற்பட்ட பாவத்திலிருந்து விடுதலையாக்க உம்மாலே மாத்திரம் முடியும் என்பதை கேளுங்க. அவர் செய்வாருங்க, அவர் செய்வார். இந்த புத்தி சாதிக்க முடியாதத இந்த முழங்கால் சாதிக்கும். உங்களுடைய ஞானம் சாதிக்க முடியாது, உங்களுடைய அறிவு செயல்படும், உங்களுடைய பணம், உங்களுடைய எந்த ஒரு விலை மதிப்பு உள்ள எந்த பொருளும் நீங்க இங்க இந்த பூமியில எதெல்லாம் நினைச்சு அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு வரவே வந்து இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க முடியவே முடியாது.
அப்ப எது விடுதலையாக்கும்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய முழங்கால் உங்களை விடுதலையாக்கக்கூடும். எப்படி சிஸ்டர்? முழங்கால் படியிட்டு, அப்பா நீங்களே தெய்வம், நீங்களே பாவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குகிறவர், நான் இப்பேற்பட்ட பாவியா நிற்கிறேன்ப்பா, நான் இவ்வளோ தவறுகளை செய்திருக்கிறேன்ப்பா. பாருங்க, பாவம்னா பொய் சொல்றது, திருடுறது, ஏமாத்துறது, கொலை செய்யறது, கொள்ளை செய்யறது, விபச்சாரம் செய்து, வேசித்தனம் செய்யறது மாத்திரம் பாவம் அல்ல. தேவனை தேவன் என்று அறிந்திருந்தும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருக்கிறது பாவம். அப்படியானா ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தேவனை தொழுது கொள்ளாம, ஸ்தோத்தரிக்காம, செபிக்காம இருக்கிறதே பாவம். நமக்கு என்னைக்காவது இந்த உணர்வு வந்திருக்கா? எனக்கே இன்னும் வரலங்க. இன்னைக்குதான் இந்த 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 வசனத்தை எடுத்து ஆவியானவர் இடைப்பட்டு இருக்கிறார். அவர் பேசுறதை நான் கேட்கிறேங்க. ஆவியானவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஏன் நம்மளுடைய இருதயம் உணர்வற்று போனது? இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்மளுடைய இந்த ஒரு நாள் எவ்வளவு ப்ரோக்ராம் போட்டு எவ்வளவு நம்ம அதை பிசக்காம செய்துகிட்டு இருக்கோம். நினைத்த அத்தனை காரியமும் செய்யறோம். யோசனை பண்ணி பாருங்க, நீங்க ஜெபிக்கணும்னு நினைச்ச உடனே நீங்க முழங்கால் படியிட்டு ஜெபிக்க முடியுதான்னு சொல்லி உணர்வற்று போயிடுச்சுங்க. உணர்வற்று போயிடுச்சு. உணர்வு இல்லாம இருக்கிறோம் இன்னைக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேவனை தேவன் என்று அறிந்திருந்தும் அவர் கால வேளையில் நான் இந்து சகோதரர்களை நான் ரொம்ப பெரிய ஒரு நேசத்தோடு சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய பக்தி வந்து ரொம்ப ஒரு வியப்ப தரதா இருக்கிறது. ஏன் கேட்டீங்கன்னா, ஒரு மாலை போட்டாங்கன்னாவோ இல்ல ஒரு சாமி கும்பிடணும் அந்த மாதிரி எதனா ஒரு செயல் வந்துச்சுன்னா என்ன அழகா காலையில எழுந்து குளிச்சு ட்ரெஸ் மாத்தி எவ்வளவு அருமையா போய் மண்டியிட்டு பணிந்து தொழுது கொள்ளுகிறாங்க தெரியுமா? அவங்களுடைய அந்த பக்தி. இன்னைக்கு கிறிஸ்தவர்களா அப்படின்னு சொல்லி பைபிளை எடுத்துக்கிட்டு சர்ச்சைக்கு போகிற அநேகருக்குள்ள இல்லாம போயிருச்சுங்க. தேவனை தேவன் என்று அறிந்திருந்தும் நம்ம நோக்கி பார்க்கிறது இல்ல. கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம். அவரை எல்லாமே வேறொரு தெய்வம் இல்லைங்க. அவரை எல்லாமே வேறொரு தெய்வம் இல்லை. அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அவர் தான் சொல்லி இருக்கிறார் வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி. நீ எந்தெந்த வழியிலெல்லாம் போனா நீ மோட்சத்தை நோக்கி போயிடலான்னு சொல்லி இந்த பைபிள் ஒன்றே வழிகாட்டிக்கிட்டு இருக்குதுங்க.
மிகச்சரியான வழியில பாதையில நீங்க போகணும்னா அதுக்கு ஒரே வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவரை அல்லாம ஒருவர் மோட்ச பாதையை நோக்கி போக பயணிக்க முடியாது. அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவனுமா இருக்கிறார். அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா 28வது வசனத்துல தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால். நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. அப்ப முதலாவது நம்ம எதை நோக்கி நம்ம எப்படி நம்ம முதலாவது நம்ம எப்படி நம்ம உணர்வு வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனதளவுல, இருதயத்துல. அப்ப உள்ளான மனுஷன் முதல்ல கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உண்டு பண்ணணும் அவனுக்குள்ள. யாருக்குள்ளங்க? உள்ளான மனுஷனுக்குள்ள, இருதயத்துக்குள்ள கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிற இருதயம் வேணும். கர்த்தருக்கு பயப்படுகிற இருதயம் வேணும். அதுதான் கர்த்தருக்கு ரொம்ப முக்கியமானது. அங்க ஒரு வசனத்துல சொல்லுவாரு, வாய்க்குள்ளே போகிறது, வெளியிலிருந்து உள்ள போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, உள்ளிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்துகிறதா இருக்கிறது என்று எழுதி இருக்கிறது. ஹல்லேலூயா. எப்படிங்க உள்ள இருந்து வெளியில வர்றது தீட்டுப்படுத்தும் மனுஷனை கேட்டீங்கன்னா, தேவனை தேவன் என்று அறிந்திருந்து மகிமைப்படுத்த மனதில்லாது இருந்தீங்கன்னா நீங்க பேசுற அத்தனை வார்த்தைகளும் தீட்டுப்பட்டதா இருக்கும். மனதில்லாது இருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படிக்கு தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஏன் கிறிஸ்தவர்கள் விழுந்து போறாங்க? நீங்க சொல்ற ரட்சிக்கப்படாத சகோதரா, ரட்சிக்கப்படாத சகோதரி, நீங்க ஒரு வேளை சொல்லலாம், நான் முதல்ல கேட்ட சொன்ன மாதிரி, இந்த இவங்க கிறிஸ்தவர்கள் தான், இவங்க கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்பட்டோம், இவங்க வந்து என்னோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறாங்க, இவங்க என்னோட சேர்ந்து இந்த இடத்துக்கு வராங்க, இந்த என்னோட சேர்ந்து இவங்க இந்த இடத்துக்குலாம் இவங்க போறாங்க வராங்க எல்லாம் செய்யறாங்களே அப்படின்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேவனை தேவன் என்று அறிந்திருந்தும் அவரை தொழுது கொள்ள மனதில்லாது இருந்ததுனால அவர்களை கர்த்தரே கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறது. அவரே கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்துருவார். ஹல்லேலூயா. அது கீழே பாத்தீங்கன்னா அவங்க எப்படி எப்படிலாம் என்னென்னலாம் அப்படி கேடான சிந்தைக்கு அப்படி கர்த்தர் ஒப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னா அவங்க என்னென்னலாம் செய்வாங்கன்னு சொல்லி போட்டுட்டு 31வது வசனத்தை எழுதியிருக்கு, உணர்வில்லாதவர்களுமாய், உணர்வில்லாதவர்களுமாய், உடன்படிக்கையை மீறுகிறவர்களுமாய்.
அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி பார்க்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியமான ஒரு செயல். நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி பார்க்கணுங்க. அவர்தான் நம்மளுக்கு எல்லா காரியத்திலையும், அவர்தான் நம்மளுக்கு வழி. எல்லா காரியத்திலையும் அவர் நம்ம ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் இடத்துல போய் போய் நிக்கணுங்க. இங்க பாருங்க, தாவீதுன்னு ஒரு மனுஷன் இருக்கிறாரு. இந்த பைபிள்ல எழுதி இருக்கு. அவர் எப்படிப்பட்டவரான்னு கேட்டீங்கன்னா, தாவீது ஏசப்பாவுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஏன் தெரியுமா? உள்ளத்திலிருந்து அப்பாவை கனப்படுத்துறாரு. அவர் உள்ளத்திலிருந்து சிந்தித்து கொண்டிருக்கிறாரு. தகப்பனுக்காக ஒரு ஆலயத்தை கட்டலாமா, என்ன செய்யலாம்? ஒவ்வொரு நிமிஷமும் பயபக்தியோடு போய் நின்று கேட்கிறாரு. அப்பா நான் இங்க போகட்டுமா, அப்பா நான் இந்த இடத்துக்கு போகட்டுமா, அப்பா நான் அங்க போனேன்னா மீட்டுக்கு வேணாம், அப்பா நான் போனேன்னா என்ன ஆகும், எல்லாத்தையும் நிமிஷம் தோறும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு தாவீது. இரவு முழுவதும் என் தியானமா இருக்கிறது என்று எழுதி இருக்கிறது. இந்த வசனத்தை அவர் சொல்லியிருக்கிறார், அவருடைய தியானமா இருக்கிறதுன்னு சொல்லி. இரவும் பகலும் அதில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதி இருக்கிறதுங்க. இன்னைக்கு நம்ம உண்மையாலுமே பாக்கியவான்களா மாறணும்னா இந்த வேதத்தை உணர்வோடு படிக்கணும். உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் தரணும். நம்ம இன்னைக்கு அநேகர் மரித்து போனவர்களை போல இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள்னு சொல்லி நம்ம மரித்த நிலைமையில இருக்கிறோம். நம்மளே மரித்த நிலைமையில இருந்தோம்னா ரட்சிக்கப்படாத இன்னும் எவ்வளவோ பிள்ளைங்க இருக்கிறாங்களே, அவங்க எல்லாத்தையும் நம்ம எப்படி கூப்பிட முடியும்? இப்ப நான் ஒரு பாவத்துல இருக்கிறேன், நான் விட முடியாத ஒரு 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 பாவத்துல இருக்கிற, ஒரு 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 நெருக்கப்படுற சூழ்நிலையில இருக்கிற அப்படின்னா முதலாவது அவரிடத்துல கேளுங்க. உங்க இருதயம் உணர்வுள்ளதாய் மாறட்டும். உங்க இருதயம் உணர்வுள்ளதாய் மாறட்டும் இன்னைக்கு. அப்ப ஒவ்வொரு நாளும் நீங்க தேவனை துதிக்கிறது அவசியம், தேவனை தேடுகிறது அவசியம், இந்த பைபிளை வாசிக்கிறது ரொம்ப அவசியம். இதை நேசித்து வாசிக்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். இதை நீங்க வாசிக்க வாசிக்க உங்க இருதயம் உணர்வடையும். உங்க இருதயம் உணர்வடைய உணர்வடைய நீங்க தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த உங்களுடைய வாழ்வில மகிமை விளங்கும், அவருடைய மகிமை விளங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவே உங்க வாழ்க்கையில கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இதை என் பிள்ளை செய்ய மாட்டானான்னு சொல்லி பாவம் செய்தே, நான் பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், இதை என்னால விட முடியல, எப்படி விடுறதுன்னு தெரியல, அங்கலாய்க்காதீங்க. அவரை ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்துங்க.
இந்த பாவம் நான் செய்துகிட்டே தான் இருக்கேன் சிஸ்டர், நான் ஆனா சபைக்கு போயிட்டு வரேன், நான் பாஸ்டர் வந்தா ஜெபிச்சுக்கிறேன், அவர் இடத்துல வார்த்தையை கேட்டுக்கிறேன், ஆனா என்னால விட முடியல. உங்களுடைய மனதிலிருந்து தேவனை துதிக்க ஆரம்பிங்க. உங்க உள்ளத்திலிருந்து இருதயத்திலிருந்து தேவனை துதிக்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். உங்க இருதயத்திலிருந்து தேவனை துதிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தருவார். அந்த உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலனடைவார், புதிதாக்கப்படுவான். உங்க வாழ்க்கையே மாறி போயிடும். உங்க வாழ்க்கையே இன்னைக்கு அர்த்தமற்றதா இருக்குதா சகோதரா சகோதரியே? என் வாழ்க்கையில நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் வளர்ந்தேன், நான் ஏன் படிச்சேன், நான் ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதே எனக்கு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்க சிஸ்டர்னு சொல்றீங்களா? உங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில நீங்க ஏன் இந்த இடத்துல நிக்கிறீங்கன்றதுக்கு அர்த்தத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். அவர் சொல்லுவார், நீங்க அவரிடத்துல திரும்புங்க, உங்க இருதயத்தை அவரிடத்துல கொடுங்க, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் உங்களை உயர்த்துகிற தெய்வமாய் இருக்கிறார். உங்களுக்காக நானும் ஜெபிக்கட்டுமா? ஹல்லேலூயா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா. உணர்வுள்ள இருதயத்தை தந்து இவர்களும் நினிவே பட்டணத்துக்கு கிடைத்த அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டணும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இவர்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா உணர்வற்ற தன்மையை மாற்றி போடுவீராக. இவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உங்க இருதயத்தை கர்த்தர் புதிதாக்குவார். God bless you. Praise the Lord.